Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம முத்துக்குமரன் டைட்டில் அடிச்சிட்டாரு. நேற்று இரவு கப்பை தூக்கிட்டார் முத்துக்குமரன். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஒரு லைக் தட்டி விட்டுக்கோங்க. நேற்று பிக் பாஸோட ஃபைனல் எண்டு முடிஞ்சுங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்து எவ்வளோ பரிசு தொகை வாங்கினான்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா நேற்று போட்டு வள வளன்னு இழுத்துட்டாங்க. ஒரு சட்டு புட்டுன்னு டைட்டில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா வள வளன்னு இழுத்து எப்படியோ முத்துக்குமரனுக்கு டைட்டில் கொடுத்தாங்க. ரன்னர் வந்து யார் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள். அது இல்லாமல் ஃபைனலில் வந்து யாருக்காருக்கெல்லாம் அவார்டு கிடச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின் அவர்களுக்கு வந்து சூப்பர் ஸ்ட்ராங்னு ஒரு அவார்டு கிடச்சி. அடுத்து நம்ம ராணா அவர்களுக்கு வந்து அட்டென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அது இல்லாமல் கேம் சேஞ்சர் வந்து யாருக்கு அவார்டு கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சரி அவர்களுக்கு கிடச்சி. அடுத்து டாஸ்க் பீஸ்ட் வந்து யார் பார்த்தீங்கன்னா ரயன் அவர்களுக்கு கிடச்சி. அது இல்லாமல் பெஸ்ட்டு கேப்டன் இந்த சீசனில் யார் பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் அவர்களுக்கு கொடுத்தாங்க, விஜய் சேதுபதி அவர்கள். அது இல்லாமல் இந்த சீசனே ஒரு டைட்டிலே வேறலாம் வேறு மாதிரி தாங்க வந்திருக்கு. ஏன்னா போன சீசன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா டைட்டில் வந்து ஒரு பார்க்க வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த சீசன் வேறு மாதிரி. முத்துக்குமாரன் டைட்டில் அடித்த பிறகு அவங்க ஃபேமிலியெல்லாம் ச சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அம்மா ரொம்ப அழுதுகிட்டே பேசினாங்க. ஏன்னா ரொம்ப ஒரு இதாக எமோஷ்னலாக இருந்துச்சு. அது இல்லாமல் முத்துக்குமரன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நானே ஜெயிச்சிட்டேன், என்னை பார்த்து நீங்களும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. அது இல்லாமல் பார்த்தா விஜய் சேதுபதி வந்து கப்பை தூக்கி கொடுத்துட்டாரு. அது இல்லாமல் சௌந்தர்யா கிட்ட கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, கை என் கையை தூக்கியிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சௌந்தர்யா அவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா சௌந்தர்யா அப்பா வந்து எனக்கு டைட்டில் கொடுத்துட்டா அந்த டைட்டில் வந்து முத்துக்கே கொடுத்துருப்பாரு பிடுங்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்லா தாங்க போச்சு ஃபைனலு. பிக்பாஸ் வந்து இந்த சீசன் நைட்டு வந்து ஒரு எண்டு கார்டு போட்டாங்க. இனி வந்து அடுத்த சீசன் தான். இனி அடுத்தடுத்த இது என்னன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.